செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் தேசிய மீன் வளர்ப்போர் தினம் குறித்து எமது தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு, மதுரை மாவட்டம் விளாச்சேரி கொலு பொம்மைகளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் தேசிய மீன் வளர்ப்போர் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதுகுறித்து எமது தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
நிலையான மீன் இருப்பு மற்றும் ஆரோக்கியமான சுற்றுச்சூழல் அமைப்புகளை உறுதி செய்வதற்காக மீன் வளங்களை நாடு நிர்வகிக்கும் முறையை மாற்றுவதில் கவனம் செலுத்துவதை நோக்கமாக கொண்டு தேசிய மீன் விவசாயிகள் தினம் ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்திய மீன் வகைகளின் இனப்பெருக்க தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள் டாக்டர் கே எச் அலிகுன்கி மற்றும் டாக்டர் எச் எல் சௌத்ரி ஆகியோரின் நினைவாக ஆண்டுதோறும் ஜூலை பத்தாம் தேதி தேசிய மீன் விவசாயிகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்தியாவின் உணவு பாதுகாப்பை வலுப்படுத்துவதிலும் மீன் உணவு சார்ந்த புரதத்திற்கு அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்வதிலும் கிராமப்புற வேலைவாய்ப்பை ஊக்குவிப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கும் மீன் விவசாயிகளின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புக்கு மரியாதை அளிக்கும் வகையில் தேசிய மீன் விவசாயிகள் தினம் கொண்டாடப்படுகிறது. மில்லியன் கணக்கானவர்களின் வாழ்வாதாரங்களை நிலைநிறுத்துவது மட்டுமல்லாமல் நிலையான மீன் வளர்ப்பு மற்றும் செழிப்பான நீல பொருளாதாரம் என்ற நாட்டின் தொலைநோக்கு பார்வைக்கும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை இந்த தினத்தில் வழங்கப்படுகிறது. மீன்வளத்துறையை முழுமையான முறையில் மாற்றியமைத்து நாட்டின் நீல புரட்சி மூலமாக பொருளாதார முன்னேற்றத்தையும் செழிப்பையும் ஏற்படுத்துவதில் மத்திய அரசு முன்னிலையில் உள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் மத்திய அரசு மீன்வளத்துறையில் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடு செய்துள்ளது. அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் தாமிரபரணி ஆற்றில் ஒரு லட்சம் நாட்டின கெண்டை மீன் குஞ்சுகள் இருப்பு செய்யும் பணிகள் நடைபெற்றன. இந்த பணியை தமிழக மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் உள்நாட்டு மீன்பிடிப்பை ஊக்கப்படுத்தும் வகையில் மீன்வளத்துறை மூலமாக குளம், ஆறு உள்ளிட்ட பகுதிகளில் மீன் குஞ்சுகள் விடப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து கூட்டுறவு இணையத்தின் மூலமாக மீனவ மகளிர் வாழ்வாதாரத்தை உயர்த்திட தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட மீன்பிடி சார்ந்த ஒன்பது மகளிர் குழுக்களுக்கு கடனுக்கான காசோலைகள், மீனவ மாணவர்களின் கல்வி ஊக்கத்தொகை, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் மீன் மற்றும் கடல் பாசி உற்பத்தியினை பெருக்குவதற்காக சிறந்த பங்களித்த மீன் மற்றும் கடற்பாசி வளர்ப்போருக்கு பாராட்டுச் சான்றிதழ்களையும் அவர் வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், மீன்பிடிப்பை மேம்படுத்தும் வகையில் குளங்களில் மீன்கள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. இதுபோல ஆறுகளிலும் மீன்கள் வளர்க்கப்பட வேண்டும் என்ற வகையில் ஆற்றுப்படுகைகளில் மீன் குஞ்சுகள் விடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தான் தாமிரபரணி, பவானி, காவேரி உள்ளிட்ட ஆற்றுப்படுகைகளில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மீன் குஞ்சுகள் விடப்பட்டு வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக இன்று தாமிரபரணி ஆற்றில் ஒரு லட்சம் மீன் குஞ்சுகள் விடப்பட்டுள்ளன என்று கூறினார்.
மதுரை மாவட்டம் விளாச்சேரி கொலு பொம்மைகளுக்கு மத்திய அரசின் புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மதுரை மாவட்டம் பசுமலையை அடுத்து மூலக்கரையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள விளாச்சேரி கிராமத்தில் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த ஆறாயிரம் மக்கள் வசித்து வரும் நிலையில் இங்குள்ள ஏராளமான குடும்பங்கள், குறிப்பாக பெண்கள், களிமண் பொம்மைகள் செய்யும் தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். வருடந்தோறும் நடைபெறும் ஒவ்வொரு பண்டிகையின் சீசனுக்கு ஏற்றாற்போல் நவராத்திரி கொலு பொம்மைகள், கிறிஸ்துமஸ் குடில் பொம்மைகள், கிருஷ்ண ஜெயந்தி விழா, விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஒரு அடி முதல் பல அடிகள் வரை உயரம் கொண்ட பிரம்மாண்ட விநாயகர் சிலைகள் என ஒவ்வொரு முக்கிய நாட்களிலும் இங்கு தயார் செய்யப்படும் பொம்மைகள் தனிச்சிறப்பு வாய்ந்தவை. மேலும் விளாச்சேரியில் தயார் செய்யப்படும் களிமண் பொம்மைகள் தமிழகம் மட்டுமின்றி வட மாநிலங்களுக்கும் விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் விளாச்சேரி கைவினை கலைஞர்கள் மேற்கொண்ட பெரும் முயற்சியின் காரணமாக விளாச்சேரியில் தயாரிக்கப்படும் களிமண் பொம்மைகளுக்கு மத்திய அரசின் புவிசார் குறியீடு அந்தஸ்து கிடைத்துள்ளது. இதுகுறித்து கிராமத்தின் மூத்த கைவினை கலைஞரும் சங்கத்தின் முதல் நிலை ஆலோசகருமான திரு ராமலிங்கம் அவர்கள் கூறும்போது,
இந்த விளாச்சேரி கிராமம் இங்கே வந்து களிமண் பொம்மைகள் செய்துட்டு வரோம். புவிசார் குறியீடுக்கு விண்ணப்பிச்சோம். மத்திய அரசினுடைய வேளாண் துறையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு முறை வந்து இங்கே எல்லாமே பரிசோதனை பண்ணாங்க. இந்த வகையில் வந்து விளாச்சேரி களிமண் பொம்மைகள் தரமானது, புவிசார் குறியீடு கொடுக்கணுன்ற ஒரு திட்டம் வந்து புவிசார் குறியீடுக்கான சான்று கிடைச்சிருக்கு. இந்த புவிசார் குறியீடு வந்து எங்களுக்கு அடுத்த தலைமுறை கொண்டு போகிறதுக்கான, அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் செய்த சிலைகளானது விளாச்சேரி பொம்மை அப்படின்றது ஒரு நூறு கிலோமீட்டருக்கு உள்ள ஊர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ஒரு பகுதி இருக்குன்றது தெரியும். ஆனால் உலக அளவில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த புவிசார் குறியீடுல தான் வருது. அப்படி வரும்போது உலக அளவில் தரமுள்ள விளாச்சேரி பொம்மைகள் அப்படின்ற ஒரு பேர் வரும்போது இங்கே இருக்கவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். இன்னும் நிறைய வந்து நம்ம இந்த தொழிலில் வந்து முன்னெடுத்து செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு குடும்பங்கள் ஒரே இடத்துல தமிழகத்தில் இந்த விளாச்சேரி கிராமத்தில் தான் பொம்மை தொழில் செய்து வர்றாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதமே உழைப்பு இருக்குது. பன்னெண்டு மாதமே இங்கே வந்து தொழில் பண்ணுறாங்க.
விளாச்சேரியில் பல நூறு ஆண்டுகளுக்கு மேலாக களிமண் பொம்மைகள் செய்து வரும் நிலையில் தற்போது கிடைக்கப்பெற்ற இந்த புவிசார் குறியீடு அந்தஸ்து விளாச்சேரியில் உள்ள கைவினை கலைஞர்களின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கு வழிவகை செய்யும் என்று நம்பிக்கை தெரிவித்த கைவினை கலைஞர்கள், மேலும் இன்றைய இளைய தலைமுறையினரும் களிமண் பொம்மை தொழிலை மேற்கொள்ளும் வாய்ப்பையும் உருவாக்கியுள்ளது என மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
வேலூர் மாவட்டத்தில் முன்னாள் படை வீரர்களுக்கான குறைதீர் முகாம் நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகம் சார்பில் வேலூர் மாவட்டம் கம்மவான்பேட்டை என்கிற இராணுவப்பேட்டையில் இராணுவம், கப்பற்படை, விமானப்படை ஆகிய முப்படையின் முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் அவர் தம் குடும்பத்தாரின் குறைகள் கேட்டு நிவர்த்தி செய்யும் வகையில் ஸ்பர்ஸ் மொபைல் வேன் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள முன்னாள் இராணுவத்தினரும் அவர் தம் குடும்பத்தினரும் பங்கேற்றனர். உயிர் சான்று அளிக்க இயலாதோர் மற்றும் தவறியோர் அதனை டிஜிட்டல் முறையில் அளித்திடவும், பாதுகாப்பு ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் தொடர்பான பல்வேறு குறைகள் தெரிவிக்கப்பட்டது. அதனை நிவர்த்தி செய்யும் வகையில் முகாமில் உடனடியாக நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. மேலும் ஒரே பதவி ஒரே ஓய்வூதியம் தொடர்பான சந்தேகங்களுக்கு விளக்கங்களும் முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகம் சார்பில் முன்னாள் இராணுவத்தினருக்கு கிராமங்களில் முகாம்கள் நடத்தப்படுவது தங்களுக்கு மிகுந்த பயன் அளிப்பதாகவும், தாங்கள் தெரிவிக்கப்பட்ட குறைகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டதாகவும் முகாமில் பங்கேற்ற முன்னாள் இராணுவத்தினர் தெரிவித்தனர்.
இன்று ஸ்பர்ஸ் அவுட்டோர் ரிச் புரோகிராம் நடந்து கொண்டுள்ளது எங்களுடைய கிராமத்தில். இதில் முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவர்களுடைய மனைவிமார்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு வருகிறார்கள். எங்களுடைய பிபிஓவில் என்னுடைய மனைவியின் டேட் ஆஃப் பர்த் மற்றும் ஆதார், பான் கார்டு நம்பர் இல்லாமல் இருந்தது. அதை அப்டேட் செய்து விட்டார்கள். இந்த முகாம் மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. முன்னாள் படை வீரர் மற்றும் அவருடைய விதவைமார்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கிராமத்தில் நடப்பதால் பெருவாரியாக பத்து கிலோமீட்டர் தூரத்திலிருந்தும் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலிருந்தும் வந்து பயனடைகிறார்கள்.
என்னுடைய ப்ராப்ளமும் கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. Date of birth, PAN card, Aadhaar card பிபிஓல including பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்க ஊர்ல முகாம் போட்டிருக்கிறதுனால ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மூணு மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க முன்னாள் ராணுவ வீரர். எங்களுக்கு ரொம்ப அனுகூலமா இருக்குது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். வேலைவாய்ப்புடன் ஊக்கத்தொகை வழங்கும் மத்திய அரசின் திட்டம் வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நிலக்கரி எரிவாயு உற்பத்தி தொழில்நுட்பம் மெத்தனால், உரம் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்திக்கு ஊக்கமளிக்கும் என்று நிலக்கரித்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் இயக்கம் கல்வி அளிப்பது மட்டுமின்றி அவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கு அடித்தளமாக உள்ளதாகவும் மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். நாட்டு மக்கள் அனைவருக்கும் கடந்த பதினோரு ஆண்டுகளில் எளிதில் தரமான மருத்துவ சேவைகள் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.